வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புன்னைக்காயல் புனித தோமையார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். நேராக அங்கே போய் நமக்கு தெரிஞ்ச அக்கா வீட்டில் வண்டி நிப்பாட்டிட்டு அந்த தோமையார் ஆலயத்துக்கு 6 ஆற்றை தாண்டி போகிறது எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் கன்னிச்சாமி,
வணக்கம் நண்பர்களே, RockStar Tamil Vlogsஇலிருந்து உங்கள் சரவணன்.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தோமையார் ஆலயம் புன்னக்காயலுக்கு தான் வந்திருக்கோம்.
இது அவ்வளோ சீக்கிரம் கடந்துட முடியாது. 6 கடல் 7 மலை தாண்டி கடக்கிற மாதிரி கடக்கணும். வியூவை பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் அதான் நம்ம பார்க்க போகிறோம். நடந்து போகலாமா? ஆழம் இருக்காதா?
இப்போ போக முடியாதுன்னா ஆழம்தான். இது இந்த வெள்ளம் வந்ததுனால ஆழம்.
ஆ,
ஆ,
வெள்ளம் வந்து ஆழத்தை போட்டு
வலை இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ?
கடலுக்கு கொண்டு போயிட்டு மீனை கழிச்சிட்டு வாங்கிட்டு
மீனை கழட்டிட்டு வாங்கிட்டு வர்றீங்களோ?
அது
ம்.
நண்பர்களே, நாங்கள் நடந்து போகலான்னு தான் வந்தோம் தோமையார் கோயிலுக்கு. ஆனால் வெள்ளம் வந்தங்காட்டி ஃபுல்லாக தண்ணி நிறையா போய்கிட்டு இருக்கு. இங்கேருந்து எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 கிலோமீட்டர் போகணும்.
நீச்சல் அடிச்சு தான் போகணுன்ட்டாங்க.
நீச்சல் தெரிஞ்சால் தான் போக முடியும்ட்டாங்க. நீச்சல் தெரியாது
இவருக்கு தெரியும், எனக்கு தெரியாது. என்ன பண்ண இருந்தாலும் நாங்கள் கோயிலுக்கு போகணுன்றதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்.
அதனால் போகணுமுன்னுக்காக
நம்ம அண்ணன் இருந்தா இருக்காங்கல்ல, இவங்க தான் போட்டில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டீசல் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு.
ஆமாம், இன்னைக்கு கண்டிப்பாக நாங்கள் தோமையார் கோயிலில் போயிட்டு இந்த ஃபுல் வீடியோ போடுறோம்.
தோமையார் கோயிலுக்கு கண்டிப்பாக போயே ஆகணும். இந்த போட்டில் தான் போக போகிறோம் பாருங்கள். அப்படியே காட்டுங்க.
இந்த போட்டு தான் மக்களே, பாருங்கள், இதில் தான் போக போகிறோம்.
இந்தாங்க பங்கு.
மக்களே, ஆமாம் மக்களே கிளம்பிட்டோம். அண்ணன் தான் எடுக்காப்புல. மக்களே கிளம்பிட்டோம். பாருங்க, போட்டில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக ஆறு தான். போட்டில் அண்ணன் கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஓ பங்கு பாருங்க மக்களே, வேற பிடிக்கியா மக்களே போயிட்டு இருக்கோம். பங்கு என்னையா உட்காந்துட்டு பாருங்க. மக்களே பாருங்க மக்களே, ஃபுல்லுமே அதலை செடிகளாக தான் இருக்குது. இது வந்து அதலை செடிகள். இது எதுக்குன்னா வந்து நீர் வந்து நம்ம ஊருக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இது வந்து ஒரு தடுப்பு அணையாக வந்து இருக்குது. பாருங்கள், சுற்றியே ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த தண்ணி போக்குவரத்துக்கு இது ரொம்ப கரெக்டாக அந்த இடத்த விட்டு வெளியே போகாத மாதிரி இந்த அதலை செடிகள் வந்து இருக்குது.
மக்கள், இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, நாங்கள் வந்த உடனே வெள்ளம் வந்து அதிகமாக இருந்ததுனால எங்களால் போக முடியலன்னு ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து இன்றைக்கி தோமையாரை பார்க்கணுன்னு நமக்கு ஒரு அந்த நிகழ்வு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துட்டு. சும்மா இருந்த நேரத்தில் அந்த பின்னாடி இருக்கிற தம்பி தான் எங்களை பார்த்துட்டு, நீங்கள் எங்கே போகணும், கோயிலுக்கு போகணுன்றீங்களா, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. ரூபாவும் அந்தளவுக்கு கேட்கல, இருக்கிறத கொடுங்க அப்படின்னாங்க. டீசலுக்கு மட்டும் ரூபா கொடுத்துருக்கோம். நம்மளை தம்பி தான் கூப்பிட்டு போகிறாப்புல. ஆனால் இந்த மாதிரி நல்லுள்ளங்கள் எல்லாருமே இருக்காங்க. நம்ம எவ்வளவோ நம்ம செலவு பண்ணி வந்தாலும் நம்ம அந்த தோமையாரை இன்றைக்கி பார்க்கணும்னு இருந்திருக்கு. மக்களே, ஒரு வழியாக போயிட்டுருக்கோம். நாலாவது ஆறுக்கு போயிட்டோம். கடந்து ஒவ்வொரு பாதைகளாக போயிட்டுருக்கோம். ஒவ்வொன்றுமே நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்கு. பார்க்கும்போது இயற்கையோடு இயற்கையாகவே நம்ம போன மாதிரி தான் இருக்குது. பாருங்கள்
பங்கு, என்ன பண்றீங்க?
நண்பர்களே, அந்த தெரியுது பாருங்கள், தோமையார் ஆலயம் நம்ம வந்தாச்சு. ஏழாவது ஆறையும் கடந்து வந்துட்டோம். இந்த ஏழாவது ஆறு டைரெக்டாக இப்போ எங்கே போய் கலக்குதுன்னா கடலில் போய் கலக்குது. அந்த கடலில் கலக்கிற இடம் தான் அந்த இடம். ஒரு ஸ்பேஸ் இருக்குங்களா, அந்த இடத்துல தான் போய் கடல் இருக்குது. அதை தாண்டிங்கன்னா கடல் வந்துடும். கடலும் இந்த தாமிரபரணி ஆறும் கலக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த தோமையார் ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி அந்த கோயில்கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி அந்த கோயிலில் போயிட்டு என்ன விசேஷம் அப்படின்றத நம்ம நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருவோம். தோமையார் ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள், அந்த கோயிலோட அழகை பாருங்கள். இவ்வளவு தண்ணிகள் மத்தியில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதை பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குது. எவ்வளவோ நம்ம வந்து ஒரு தீவில் வந்து ஒரு கோயில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். சுற்றியுமே நமக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுற்றியுமே நமக்கு வந்து தண்ணி சூழ்ந்த இடத்துல தோமையார் ஆலயத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டினதாக சொல்கிறாங்க. இப்போ கோயில்கிட்ட போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடம் தான் அந்த தாமிரபரணி ஆறு கடலோட ஜாயிண்ட் ஆகிற இடம் பார்த்துக்கோங்க. அந்த அலைகள் தெரியுதா? இந்த தாமிரபரணி ஆறு போய் மோதுது. அதில் கடல் அலையும் சேர்ந்து கலக்கிற இடத்துல அந்த அலைகள் வந்து நமக்கு எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இதை வந்து நேரில் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நீங்களும் வந்தீங்கன்னா, புன்னக்காயல் வந்தீங்கன்னா இந்த அழகை வந்து நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். மக்களே, நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா புன்னக்காயல் நேராக வந்து இறங்கிருங்க. உங்களுக்கு வந்து போட் வசதியும் இதில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வத்திருச்சுன்னா நீங்கள் நடந்து கூட இந்த கோயிலுக்கு வந்துடலாம். குடும்பத்தோடு வர்றவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து ஒரு தடவையாவது வந்து பாருங்கள். போட் வசதி கண்டிப்பாக இருக்குது. சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க போட்டில் கூட நீங்கள் டைரெக்டாக வந்துக்கலாம்.
ஒரு வழியாக நாங்கள்
நண்பர்களே, ஒரு வழியாக போட்டில் வந்துட்டோம். தோமையார் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தெருது பார்த்தீங்களா கொடி, அந்த கொடியிலேருந்து இங்கே வரைக்கும் நல்ல ஆழமாக நீச்சல் அடி தான் வரணுன்றாங்க.
நாங்கள்
எனக்கு தெரியாது.
எல்லாம் ஆறு மண்டலமே ஆறு ஆறுமே ஆழமாக தான் இருக்கும். தாமிரபரணி ஆற்றுல இருந்தால் இங்கே வர்ற தண்ணி இந்த புன்னக்காயலுங்கிற ஊர் வழியாக வந்து ஆறு ஆறாக பிரிஞ்சு அப்படியே நேராக போய் இங்கே ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் போய் கடலில் கலக்குது.
ஒரு
இதே மாதிரி ஆறு ஆறு தாண்டினா தான் இங்கே வர முடியும். அங்கே ஊர் அங்கே இருக்குது பாருங்க.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 ஆறு கடந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆறு ஆறு கடந்து வந்திருக்கோம்.
அந்த தெருதா ஊர் கடைசி தெருதா,
வெள்ளம் வந்தங்காட்டி வந்து இந்த பாதையெல்லாம் மாறிடுச்சு. இல்லைன்னா இந்த இதில் அப்படியே கொடி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கொடி கட்டுங்க,
அந்த கொடி இருக்கா, அந்த கொடியிலேருந்து அப்படியே இங்கே வந்துடலாம்.
அந்த கொடியிலேருந்து அப்படியே நேராக வந்துடலாம்.
ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடலாம், கோயிலுக்கு வந்துடலாம்.
நாங்கள் வந்து வெள்ளம் வந்து பாதையெல்லாம் மறைஞ்சங்காட்டி
இந்த கோயிலுக்கு வந்துடலாம்.
நாங்கள் ஆற்றுல வந்துருக்கோம், இது போட்டில் வந்திருக்கோம். அதனால் வர்றவங்க போட்டுலேயும் வரலாம், நடந்து வரலாம்.
புன்னக்காயலில் உள்ள தோமையார் ஆலயத்தில் உள்ள வரலாறு தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புன்னக்காயல் ஊர்லேருந்து சற்று கொஞ்சம் தொலைவில் வட திசையில் தாமிரபரணி ஆற்று இருக்குது. அதில் வடகரையில் தான் இந்த புனித தோமையார் ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது எப்படி கட்டினாங்க அப்படின்றது நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, தூத்துக்குடியை சேர்ந்த மரிய சித்தாந்தரை தொமாசி அம்மாள் தான் என்ற பெண்மணி தான் இந்த கொஞ்சம் பொருளுதவி கொடுத்து இந்த ஆலயத்தை வந்து 1912 கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அருள் திரு வெனான்சியஸ் பர்னாந்து அடிகள் வந்து இதை வந்து ஒரு சான்றாக வந்து எழுதியிருக்கிறாங்க. பின்பு வந்து இவ்வாலயத்தை வந்து ஜோசப் மாஸ்கர்னாஸ் அடிகள் வந்து 1998 2001 இந்த முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி இதை வந்து கொஞ்சம் அழகுபடுத்தி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து எதுக்கு வர்றாங்க, என்ன சிறப்பம்சம் இருக்குன்னு எல்லாரும் கேட்பீங்க. என்ன நீங்கள் மனசில் நினச்சி வேண்டிட்டு வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா அது வந்து 100% வந்து நடந்துருன்ற எல்லாருமே சொல்கிறாங்க. நாங்களும் வேண்டியிருக்கிறோம். என்ன வேண்டுதல், நிறைய கஷ்டத்தில் வர்றவங்க இந்த கோயிலுக்கு வர்றாங்க, சந்தோஷமாக போகிறாங்க, வந்து திரும்ப வந்து பொருளுதவி செய்கிறாங்க. இந்த கோயிலை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணுறாங்க. எவ்வளவோ கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் அவங்களோட கஷ்டத்தை வந்து தீர்க்கிறதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதா இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இது புன்னக்காயல் என்னும் நூல் வந்து இவங்க வந்து தனியாக ஒரு நூல் புத்தகமே இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து வாங்கி படிங்க, இதோட வரலாறு தெரிஞ்சுக்கோங்க.
மக்களே, இந்த கொடிமரத்துக்கு வந்தாச்சு. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம கோயிலுக்கு,
இருந்து கொடிக்கு சுற்றி கூட்டம். ஏ அப்பா.
இந்த கோயிலுக்கு அப்படியே நேராக.
பங்கு தாமிரபரணி ஆற்றுல நீச்சல் அடித்து குளிக்கணும்னுட்டாரு. அதனால் ரெண்டு பேரும் டக்குன்னு உள்ளே இறங்கிட்டோம்.
பங்கு வாங்க வாங்க வாங்க, என்ன தடுமாறுறீங்களா?
நீச்சல் அடிக்க தெரியாது மக்களே, இருந்தாலும் சரி வந்துட்டோம், நல்லா குளிச்சுட்டு போவோன்ட்டு நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தண்ணி ஆனால் உப்பு கறிக்கணும்.
ஆமாம், கடல் வந்து பக்கத்தில் தான் கலக்குது பார்த்தீங்களா, அதனால் இந்த சைடு வந்து கொஞ்சம் நல்லா உப்பு கரிக்க தான் செய்யுது.
அண்ணே நாங்கள் எங்கே போயிட்டோம் பார்த்தீங்களா?
பங்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சதுனால நல்லா ஆழத்துக்கு போகிறாரு. ஒரு வழியாக நல்லா நல்லா குளித்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம்.
என்ஜாய் பண்ணோம். நம்ம அண்ணன் எங்கே காணோம்? போட் ஓட்டிட்டு வந்தவர் இந்த இங்கே இருக்காரு.
போட்டு ஓட்டிகிட்டு இருந்த வந்தவரை இந்த அவரும் இந்த ஆற்றை கடந்து காட்டுறேன்னு சொன்னார்.
அவர் அங்கே கடந்துட்டாருண்ணே, அங்கே போயிட்டே வந்துட்டாரு. இந்தா வந்துட்டார்ல, சிங்கம் களை இறங்கிருச்சு.
இந்த ஆற்றை கடந்து உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்காப்புல, எப்படின்னு பார்த்துருவோம்.
அவரெல்லாம் போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பழக்கம் இருக்கு.
ஆமாம், இதே மாதிரி தான் அவர் என்ன அவரோட சம்பவங்கள் ஒன்று சொன்னார். மீன் பிடிக்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாராம் வலை எடுக்க போகிறேன்ட்டு. அரை மணி நேரமாக தண்ணிக்குள்ளேயே இருந்து இன்னொரு போட்டு வந்தவங்க தான் அண்ணனை பார்த்து காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதனால் இவருக்கு நீச்சல் வந்து சாதாரண விஷயந்தான். தண்ணிக்குள்ளேயே நல்லா மிதந்து போகிறாரு பாருங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம் கோயிலில் போய்.
பங்கு நானும் போக வாங்க,
பங்கு நீங்கள் போய் என்ன பண்ண போகிறீங்க அங்கே?
நீச்சல் அடிச்சுட்டு வந்துடுவோம் பங்கு.
ஒன்றும் வேண்டாம்யா, வாருமையா, இங்கே நீங்கள் வேறு பிரச்சனை இதாக போயிடும்.
நீ ரெண்டையா குழந்தையாட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கீரு, சலக்கு சலக்குன்னு.
ஆமாம் பங்கு, நம்ம பங்கு நீங்கள்லாம் நீச்சல் அடித்தா நீங்கள் வேறு பக்கம் போவீங்க, ஆனால் நான் நின்ற இடத்துல இருந்தே நீச்சல் அடிப்பேன் பங்கு.
கட்டப்பாறை நீச்சல் அடிப்பீங்களோ?
ஆமாம் பங்கு, எங்கேயுமே நவள மாட்டோம், நின்ற இடத்துலேருந்தே நீச்சல் அடித்து காட்டிடுவோம்.
இல்லாமா எடுத்துட்டியா? வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
ஒரு வழியாக ஜாலியாக நல்லா குளிச்சிட்டோம்.
குளிச்சுட்டாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு.
நல்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
தோமையார் கோயிலுக்கு வந்துட்டோம். நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் காமெடியாக இருக்கும் உங்களுக்கு.
உள்ள காமனா இருக்க கூடாது, வீடியோ எடுக்கணும்னு எங்களால இருக்க முடியாதுல்ல. வாரோம் வாரோம், நான் இப்படி எந்திரிச்சிரும்.
காமெடியாக இருக்கும் உங்களுக்கு.
வாரோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
எப்படி சும்மா ஜில்லு ஜில்லுன்னு இவர் சொல்லிருங்க, டைலாக சொல்லிருங்க.
இவரு இருக்கட்டும். சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம்.
சரி, சும்மா சில்லு சில்லு,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட்,
சும்மா சில்லு சில்லு.
சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம்.
சந்திப்போம்.